இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையின் முன்னாள் பணிப்பாளர் சமாதான நீதிவான் அல்ஹாஜ் கலாபூசணம் எம் இசட் அஹமத் முனவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அழகிலா அருளும் அளவிலா அன்பும் இலகுமோர் இறையின் இனிய பெயர் போற்றி உலகெல்லாம் படைத்தே உயர்வுற காக்கும் அல்லாஹ் தனக்கே புகழெல்லாம் உரிய அல்ஹம்துலில்லாஹ். அந்தி பொழுதில் சுந்தர பொழுதில் சுகம் தருகின்ற நிகழ்ச்சி என்று உள்ளத்துக்கு மகிழ்ச்சி அடையும் வகையில் சகோதரர் அறிவிப்பாளர் நமது கதையாசிரியர் சிறுகதை மன்னர் என்று சொல்றோம் நான் கவிஞர் என்று சொல்லி திப்பள்ளி ஜும்ரி அவர்கள் வர்ணித்தார்கள். நிச்சயமாக இது சுந்தர பொழுதுதான், அந்தி பொழுதாக இருந்தாலும் ஆனால் சுகம் தரும் நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்ற துவாக்களோடு வாழ்த்துக்களோடு என் வார்த்தைகளை தொடங்குகிறேன். அனைவரையும் அன்போடு நான் விழித்துக் கொண்டு இங்கே இருக்கின்ற பெருமக்கள், இந்த சமுதாயத்தின் மிக முக்கியமான அறிவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் என்றெல்லாம் இருக்கிறீர்கள். மண்டபத்திலும் இருக்கிறீர்கள், கல்விமான்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்றெல்லாம் இருக்கிறீர்கள், வள்ளல் பெருமக்களும் இருக்கிறீர்கள். அத்தனை பேரையும் அன்போடு விழித்துக் கொண்டு ஒவ்வொருவராக சொல்வதற்கு நேரம் போதவில்லையே. நண்பர் நஜ்முல் ஹுசைன் கவிமணி அவர்கள் சொன்னார்கள், பத்தாயிரம் மணித்தியாலங்கள் போதும் என்று. எனக்கு பத்து நிமிஷத்துக்குள் முடிக்க வேண்டாம், ஆறு நிமிஷம் டைம் சொன்னார் அருமை சகோதரி Rimza Mohamed. நான் எப்படி முடிப்பேனோ தெரியவில்லை. ஒரு சில வார்த்தைகளை தொடக்க உரையாகவும் வாழ்த்துரையாகவும் வழங்கி விடைபெற விளைகிறேன். பிஞ்சு மனம் என்னுடைய புத்தகம் வரப்போகுது என்று சகோதரி சொன்னார். அது எப்படி நீங்கள் புத்தகம் போடுவீர்கள் என்று நான் கேட்டேன். இல்லை, நான் எழுதி முடித்து விட்டேன், சிறுகதை தொகுப்பு என்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரை பிஞ்சு மனம் என்ற ஒரு நிகழ்ச்சி என்னுடைய வானொலி நிகழ்ச்சி. என்னை வடிவமைத்துக் கொடுத்த அன்புக்குரிய எங்களுடைய முஸ்லிம் சேவையுடைய முதல் பணிப்பாளர் மர்ஹூம் பி அப்துல் கஃபூர் அவர்கள் தலைப்பிட்டு எனக்கு முன்னர் இரண்டு பெரும் கலைஞர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். மர்ஹூமா ஆமினா பேகம் ஃபாரூக் அவர்கள், மன்னார் எச் எம் ஷரீப் அவர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியை நடத்திவிட்டு எனக்கு வானொலியில் தொடக்கத்துக்கு தந்த நிகழ்ச்சி அது பிஞ்சு மனம் என்று பதினஞ்சு நிமிஷம் அந்த நிகழ்ச்சியை நான் நூலாக போட்டேன். என்னுடைய இரண்டாவது புத்தகம். முதலாவது புத்தகம் யூசுப் இஸ்லாம் சில நினைவுகள், ஐயாயிரம் பிரதிகள் விற்றன. எங்களுடைய மூத்த எழுத்தாளர் மானா மக்கீன் அவர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மிக புகழ்மிகு எழுத்தாளர். நான் கடந்த வாரம் தமிழ்நாட்டில் இருந்தபோது நிறைய பேர் கேட்டார்கள், அவர்கள் வரவில்லை. அந்த அவர்களுடைய அந்த புத்தகங்களுக்கு அடுத்ததாக என்னுடைய புத்தகம் அதிகமாக தமிழ்நாட்டில் விற்பனையானது அந்த யூசுப் இஸ்லாம் சில. ஆனால் நான் பிஞ்சு மனத்தை சொல்ல வர காரணம் என்னவென்றால், இப்புள்ளவர்கள் கல்லு மனம் என்று சொல்ல வரவில்லை, ஆனால் மறந்து போய்விட்டார்கள் இந்த சரித்திரங்களை, இந்த செய்திகளை. குறிப்பாக சகோதரி Rimza Mohamed இந்த தலைப்பிட்டு கதைகளை எழுதியதாக சொன்ன பொழுது என்ன கதைகள் எழுதினீர்கள் என்று கேட்டால், வாருங்களேன் வாருங்களேன், என் குடும்ப உறவு அல்லவா, சொந்தக்காரர் அல்லவா, என் குடும்பத்தில் ரெண்டு பேர், ஒரு சகோதரியின் மகள், ஒரு சகோதரனின் மகன், அவருடைய தங்கையையும் தம்பியையும் திருமணம் செய்திருக்கிறார்கள். ஒரு நெருக்கம் எங்களுக்கு உறவு ஒன்று இருப்பதனாலும் நான் சொன்னேன், நிச்சயமாக தனியே வரமாட்டேன், என் பாரியாரையும் அழைத்து வருவேன் என்று சொன்னேன். அப்படி எனக்கு ஒரு பாரம் பொறுப்பு இருந்தது. அந்த வகையில் சகோதரி Rimza Mohamed அவருடைய இந்த பணி, இந்த நூல் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதனை அத்தனை பேரும் வாங்கி பெருமதியான இந்த கருத்துக்களை உள்வாங்க வேண்டும். சகோதரர் நஜ்முல் ஹுசைன் அவர்கள் அனலட்சுமி சா ராஜதுரை அவர்களை பற்றி சொன்னார்கள். எனக்கு ஞாபகம், எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் பேச்சு போட்டியில் பரிசெடுத்த பொழுது வீரகேசரிக்கு வந்து எங்களை பேட்டி கண்டீர்கள் அம்மா, சிறுகதை எழுதி பெருமனதாக இருந்தீர்கள் அம்மா. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, தலைவர் என்னுடைய அன்புக்குரிய எஸ் ஏ நாகூர்கனி அவர்கள் அதனை எழுதினார்கள். எனக்கு ஞாபகம், அந்த வீரகேசரியில் நீங்கள் எழுதிய அந்த கருத்துக்கள், அந்த காலத்து கருத்துக்கள் தான் எங்களை வளமாக்கி இன்று வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அத்தகைய நன்றியோடு உங்கள் முன்னிலையில் நாங்கள் என்றும் பேசுகிறோம். உங்களுடைய அன்பான வார்த்தைகள் எங்கள் அந்த காலத்தில் மிக பெருமதியாக இருந்தன. அதனை சொல்லிக்கொண்டு இவருக்கான வாழ்த்துறை என்று சொல்வதற்கு நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. ஏதாவது தொடக்கத்தில் ஒரு புதிய முறைகள் தேவைதானே. தொடக்க உரை என்று சொன்னால் சில இலக்கிய மாநாடுகளில் பெரும் பெரும் அறிஞர்கள், நான் கீழக்கரை இஸ்லாமிய உலக தமிழ் இலக்கிய மாநாட்டுக்கு சென்ற பொழுது அங்கு மாநாட்டு தொடக்க உரையை நிகழ்த்தி இரண்டு பெரும் அறிஞர்கள், ஒருவர் கலைமாமணி காமு ஷரீப் அவர்கள், மற்றவர் சிராஜ் சமத் சாஹிப் அவர்கள். இப்படி பெருமக்கள் எல்லாம் அந்த பெரும் மகாநாடுகளை பேசுவார்கள். அந்த அனுபவங்கள் எல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்து அவர் கேட்டார், ரிம்சா என்ன செய்யலாம், ஏதாவது செய்யணும், பேசணும் சார், ஆரம்பத்தில் பேசி முடிப்போம், யாரும் வந்தாலும் வராவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏதாவது சில வார்த்தைகள் சொல்லி சிறப்பிக்க வேண்டும் என்று நினைத்து இந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து இந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி இவருடைய அடுத்த அடுத்த புத்தகங்களும் வரவிருப்பதாக சொல்கிறார்கள். இந்த புத்தகத்தை கொண்டு வருவதற்கு அவர்கள் பட்ட பாடு லேசான வேலை அல்ல. சகோதரர் ஏசி அகார் முகமது நலிமியாவுடைய பணிப்பாளர் சொல்வார்கள், வீடு கட்டிப்பார், திருமணம் முடித்துப்பார், நான் சொன்னேன் புத்தகம் போட்டுப்பார் என்று. சகோதரர் Rimza Mohamed அவர்கள் சொல்கிறார்கள், இந்த புத்தகத்திற்கு உதவி செய்வதற்கு ஆட்களை இவ்வளவு இவ்வளவு செலவாகிறது, ரேடியோ சோனை கூப்பிட்டோம், ஒளிப்பதிவுக்கு ரூபவாணி கூப்பிட்டோம், மற்றும் பத்திரிகைகள் வருகிறார்கள், எல்லோரையும் கவனிக்க வேண்டும். நான் சொன்னேன், என்னால் வேண்டிய உதவி சில உதவிகளை செய்யலாம் என்று சொல்லி சில நண்பர்களை நான் அறிமுகப்படுத்தினேன். இங்கே வந்திருக்கின்ற வள்ளல் பெருமான் ஹாஜி அன்புக்குரிய இல்ஹாம் அவர்கள் வெலிகாமத்தை சேர்ந்தவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். ஹாஜி மௌசூம் அவர்கள் நேசப்பட்ட ஆளில் மனித உரிமை வீரர்களுடைய அமைப்பினுடைய அமைப்பை வைத்து வழி செய்கிறவர்கள். இப்படி நல்ல பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் வந்திருக்கின்ற பெருமக்கள் எல்லோரும் அவர்களுக்கு நேசத்தம் கொடுத்து உங்கள் பாசத்தை காட்டி பரிவு காட்டி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, கடைசியாக என் கையில் இருக்கின்ற தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த ஒரு புத்தகம், ஒரு வரி, வாழ்க்கையின் முதுமையை பற்றி சொன்ன வரியை இங்கு பாடமாக வரித்துக் கொண்டு விடைபெற விளைகிறேன். முதுமை, வாழ்க்கையில் முதுமையை நினைக்கின்றேன், முதுமையின் கனவெல்லாம் முன்கர் நக்கீர் தான், முதுமையின் கனவெல்லாம் முன்கர் நக்கீர் தான்.
முதுமை இது மரணத்தை விற்க வரும் தவணை வியாபாரி. முதுமை இது மரணத்தை விற்க வரும் தவணை வியாபாரி. இந்த சரக்கு தேவையில்லை என எவரும் தெரிவிக்க முடியாது. இது காலம் நம் தலையில் கட்டும் கட்டாய ரேசன். முதுமை என்பது காலம் நம் தலையில் கட்டும் கட்டாய ரேசன் என்பதை நான் சொல்லி அஹ்மத் முனவ்வர் விடைபெறுகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.